வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் பெற்று சுபயோக வாழ்க்கை வாழ்வதற்கு மேற்கொள்ளக்கூடிய வழிபாடுகளை பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். குறிப்பாக
வாரந்தோறும் வியாழக்கிழமையில்
நாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூஜை. இந்த பூஜையை நம்ம செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக 100% இழந்த செல்வங்களை எல்லாம் மீட்டெடுத்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் பரம ஏழை கூட கோடீஸ்வரனாக்கக்கூடிய சக்தி வாய்ந்த லட்சுமி குபேரர் பூஜையை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பூஜையை எப்படி மேற்கொள்வது, இதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி இப்போ நம்ம விரிவாக பார்ப்போம். வாழ்க்கையும் வண்ணமயமாக மாற, அற்புதமான ஒரு வாழ்க்கை அமைய, செல்வங்கள் சேர்ந்து செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு மேற்கொள்ளக்கூடிய முக்கியமான ஒரு பூஜை தான் லட்சுமி குபேரர் பூஜை. இந்த பூஜையை தவறாமல் பெரும்பாலும் எல்லோரும் தங்களுடைய வீட்டில் மேற்கொள்வார்கள். குபேரன் மற்றும் லட்சுமி தாயாரின் ஆசீர்வாதம் முழுமையாக பெற்று 16 செல்வங்களும் கிடைத்து சுபயோக வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த பூஜை உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பலன்களை கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த பூஜையை நாம் என்று எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி முதல்ல நம்ம பார்த்துருவோம்.
வாரந்தோறும் வியாழக்கிழமையில்
பூஜையை மேற்கொள்ள வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே தாராளமாக இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். தொடர்ந்து 48 நாட்கள் இந்த பூஜையை செய்பவர்களும் இருக்காங்க. அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சோம்னா பல மடங்கு நமக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி 48 நாள் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க தீபாவளி என்று தவறாமல் இந்த பூஜையை மேற்கொள்வது பல தலைமுறையிற்கும் நீங்கள் செல்வ செழிப்போடு அருமையான ஒரு வாழ்க்கை வாழலாம். அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த பூஜையை பற்றி இப்போ பார்ப்போம். இந்த பூஜையை நம்ம மேற்கொள்வதற்கு பூஜை அறையை நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடியே தயாராக சுத்தமாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பூஜை அறையில் முதல்ல ஒரு மணப்பலகையை வைக்க வேண்டும். குபேரருக்கு செய்யக்கூடிய இந்த பூஜை வடக்கு நோக்கி தான் இருக்க வேண்டும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வடக்கு பகுதியை நோக்கி தான் குபேரர் அமர்ந்திருப்பார். அதனால் பூஜை அறையில் வடக்கு பகுதியை நோக்கி வடக்கு பார்த்தவாறு இந்த மணப்பலகையை நீங்கள் வைத்து விடுங்கள். வைக்கிறதுக்கு முன்னாடி மணப்பலகையில் ஃபுல்லாக மஞ்சள் தடவி அதன் மேலே ஸ்வஸ்திக் சின்னத்தை கையெடுக்காமல் நீங்கள் போட வேண்டும். சில பேர் பார்த்திங்கன்னா ஸ்வஸ்திக் சின்னத்தை கை எடுத்து எடுத்து வரைவாங்க, போடுவாங்க. கை எடுக்காமல் ஸ்வஸ்திக் சின்னத்தை போட்டுருங்க. அதன் பிறகு அந்த மணப்பலகையின் மீது பச்சை கலர் துணியை நீங்கள் போட வேண்டும். பச்சை நிற துணியை நீங்கள் போட்டுருங்க. எப்போவுமே நம்ம பூஜைக்கு சிகப்பு அல்லது பச்சை நிறத்தை பயன்படுத்துவோம். லக்ஷ்மி குபேரர் பூஜைக்கு பச்சை நிற துணியை பயன்படுத்துவது அற்புதமான பலன்களை கொடுக்கும். அந்த துணியை மணப்பலகையின் மீது விரித்து வைத்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் பச்சை கற்பூரத்தை எடுத்து அந்த துணியின் மீது நல்லா பரப்பி தடவி விட்டுருங்க. பச்சை கற்பூரத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம். மிகவும் அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. வீடே பார்த்திங்கன்னா சுபிக்ஷமாக இருக்கும். அப்பேற்பட்ட பச்சை கற்பூரத்தை இந்த பூஜைக்கு நம்ம பயன்படுத்தணும். இந்த பச்சை நிற துணியில் மேலே தடவி விட்டுருங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஜவ்வாது ஜவ்வாது உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா எடுத்து ஜவ்வாதையும் அதன் மீது தடவி விடுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பூஜை அறையே ரொம்ப மணமாக இருக்கும். நம்ம பூஜைகள் மேற்கொள்ளும் பொழுது எந்த அளவுக்கு வீட்டை மணமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு கடவுள்கள் வந்து குடியேறி நமக்கு ஆசி வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆகையால் இந்த பொருட்களை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதன் பிறகு கங்கா ஜெல் எடுத்துக்கோங்க. கங்கா ஜெல் மிகவும் புனிதமானது. முக்கியமாக லட்சுமி குபேரர் பூஜைக்கு நம்ம பயன்படுத்துவது பல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு உங்கள் வீட்டில் லட்சுமி குபேரருடைய சிலை இருந்தாலும் சரி அல்லது திருவுருவ படம் இருந்தாலும் சரி, வடக்கு நோக்கி, அதாவது ஆல்ரெடி நம்ம பலகையை வடக்கு நோக்கி தான் வச்சுருப்போம். அந்த மணப்பலகையின் மீது சரி திருவுருவ படம் இருந்தாலும் சரி வைத்து விடுங்கள். லட்சுமியோடு குபேரர் இருக்கக்கூடிய படமாக இருக்க வேண்டும். அந்த லட்சுமி குபேரர் திருவுருவ படத்தை வைத்துவிட்டு அருகில் பார்த்திங்கன்னா சிவபெருமான் படம் இருந்ததுன்னா நிச்சயமாக தவறாமல் வச்சுருங்க. அதுவும் குடும்பத்தோட சிவபெருமான் இருக்கக்கூடிய திருவுருவ படம் வைப்பது மிக மிக சிறப்பு. ஏன்னா இந்த செல்வ செழிப்பான வரத்தை கொடுத்ததே சிவபெருமான் தான். ஆகையால் சிவபெருமானின் நம்ம தவறாமல் வைக்க வேண்டும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா எந்திரத்தை நீங்கள் வைக்கலாம். வீட்டில் இருந்ததுன்னா தவறாமல் வச்சுருங்க. எண்கள் பொறிக்கப்பட்ட எந்திரத்தையும் நீங்கள் வைக்கலாம். அதன் பிறகு குலதெய்வம் இங்கே இடம்பெற வேண்டும். ஆகையால் குலதெய்வத்திற்கு ஒரு தண்ணியை நிரப்பி அதை வந்து குலதெய்வமாக பாவித்து நீங்கள் இந்த மணப்பலகையின் மீது வைத்து விடுங்கள். அதன் பிறகு வலம்புரி சங்கு வீட்டில் இருந்தால் மிக மிக சிறப்பு. அதையும் இந்த பூஜையில் நீங்கள் தவறாமல் வைத்துக் கொள்ளலாம். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் உங்ககிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, என்னென்ன இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தி இந்த பூஜையை மனதார சிறப்பாக செய்து முடியுங்கள். அதன் பிறகு காமாட்சி விளக்கு, அதுவும் வெள்ளி காமாட்சி விளக்கு இருந்தால் மிக மிக சிறப்பு. அதில் நெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். ஒருவேளை எங்ககிட்ட வெள்ளி காமாட்சி விளக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க சாதாரண காமாட்சி விளக்கு உங்கள் வீட்டில் எந்த விளக்கு இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நெய் ஊற்றி தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு விநாயகர் மற்றும் லட்சுமியின் சிலை இருந்தாலும் சரி அல்லது திருவுருவ படம் இருந்தாலும் சரி, அதையும் இந்த பூஜையில் நம்ம தவறாமல் வைக்க வேண்டும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நம்மக்கிட்ட சிலை இருக்குது அப்படின்றனால நம்ம சிலை வச்சுருக்கோம். உங்ககிட்ட படம் இருந்தாலும் சரி திருவுருவ படத்தையும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். அதன் பிறகு இந்த வைக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முக்கனி தவறாமல் வைக்கணும். அதாவது மாதுளை, ஆப்பிள், கொய்யா இது போன்ற 3 பழங்கள் ஒன்றாக வரக்கூடிய முக்கனியை வைத்து விடுங்கள். அடுத்து பானகம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பானகத்தை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம், பார்க்காதவங்க நம்ம வீடியோ லிஸ்ட்டில் போய் பாருங்கள். எப்படி செய்வது, இதனால் வரக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். நிச்சயமாக இந்த பூஜையில் பானகம் இடம்பெற வேண்டும். பானகம் நம்ம வச்சிருக்கிறோம். அதனோடு சேர்த்து பிரசாதமாக பார்த்திங்கன்னா அவலும் கற்கண்டும் சேர்த்து ஒன்றாக கலந்து நம்ம வச்சுருக்கோம். பிறகு பார்த்திங்கன்னா வாழைப்பழங்கள், வெத்தலை பாக்கு இவை எல்லாமே இடம்பெற வேண்டும். அதன் பிறகு 5 ரூபாய் நாணயங்கள், உங்ககிட்ட 108 5 ரூபாய் நாணயங்கள் இருந்தாலும் சரி, 108 இல்லைங்க அப்படின்றவங்க 11 5 ரூபாய் நாணயங்களை நல்லா கழுவி சுத்தமாக வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட குபேரர் நாணயம் இருந்தால் ரொம்ப ரொம்ப இன்னும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இல்லாதவர்கள் இந்த 5 ரூபாய் நாணயத்தையும் பயன்படுத்திக்கலாம். பூஜைக்கு அபிஷேகம் செய்வதற்கு இந்த நாணயங்கள் தேவை. அதனோட பார்த்தீங்கன்னா குங்குமமும் தயாராக வச்சுக்கோங்க. குங்கும அபிஷேகம் செய்வதற்கு இது தேவைப்படும். இதனோடு சேர்த்து தாமரை பூவும் நீங்கள் இந்த பூஜையில் இடம்பெற வைக்கலாம். உங்ககிட்ட இருந்தால் வைங்க, அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல. எந்த வகையான பூக்கள் இருக்கோ அது நீங்கள் தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். வாசனை பூக்கள் வைப்பது மிகவும் சிறப்பு. அவ்வளவுதான், நீங்கள் பூஜையை ஆரம்பித்து விடலாம்.
ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நமக. ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நமக.
ஓம் ஸ்ரீம் லட்சுமி குபேராய நமக, ஓம் ஸ்ரீம் லட்சுமி குபேராய நமக என்று 108 முறை நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்து அபிஷேகம் செய்ய வேண்டும். இதை நீங்கள் நாணயத்தை வைத்து பண்ண வேண்டும். எப்படின்னா, நாணயத்தை எடுத்து லட்சுமி குபேரரின் பாதங்களில் ஒத்தி பின்பு நீங்கள் அதை அதே நாணயம் வைத்திருந்த தட்டில் வைத்து மீண்டும் மீண்டும் எடுத்து இதே போல படத்தில் ஒத்தி வைத்து நீங்கள் இந்த அர்ச்சனையை செய்யலாம். இது 108 முறை செய்ய வேண்டும். உங்கள் மனதில் உள்ள என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கோ, நியாயமான வேண்டுதல்கள் எது இருந்தாலும் மனதார உருகி மனமாற நீங்கள் லட்சுமி குபேரர் மற்றும் சிவபெருமானிடம் உங்களுடைய வேண்டுதல்களை முன்வைக்கலாம். நிச்சயமாக இது நிறைவேறும். இந்த சக்தி வாய்ந்த பூஜை உங்களுக்கு வாழ்க்கையில் அபரிவிதமான மாற்றங்களை கொடுக்கும். எவ்வளோ பெரிய பண கஷ்டத்தில் இருந்தாலுமே உங்களுக்கு அனைத்தும் நிவர்த்தியாகி பணம் அதிகம் சேர்த்து அற்புதமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இழந்த செல்வங்கள் அனைத்தையும் மீட்டு எடுக்கலாம். ஆனால் பலவிதமான வாய்ப்புகள் தோன்றும். தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் நீங்கும். சுபிக்ஷமான ஒரு நிலை உண்டாகும். வீட்டில் எப்போதுமே சந்தோஷம் நிலைத்திருக்கும். நிம்மதியான ஒரு வாழ்க்கை அமையும். நம்ம ரொம்ப எளிமையாக இந்த பூஜையை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது நம்ம கையில் என்னென்ன இருக்கோ அதை வைத்து எப்படி நம்ம பூஜை செய்வது அப்படின்னு சொல்லி, ஒருவேளை நல்லா வசதியாக இருக்கிறவங்க இன்னும் எங்களால் அதிகமாக இந்த பூஜையை நல்லா சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இன்னும் நிவேதனமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பொங்கல், இன்னும் என்னென்ன வந்து நம்ம சாமிக்கு படைக்க முடியுமோ எல்லாமே செய்து நீங்கள் இந்த பூஜையை மிகவும் சிறப்பாக செய்து முடிக்கலாம். இந்த வருடம் தவறாமல் நீங்கள் இந்த லட்சுமி குபேரர் பூஜையை வீட்டில் செய்து பாருங்கள். பார்த்துட்டு நிச்சயமாக மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். அதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இது பலரும் வந்து இன்று வரை இந்த பூஜைகளை செஞ்சுட்டு தான் வந்துட்டுருக்காங்க, தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. இதனால் பலவிதமான நல்ல பலன்கள் கிடைப்பதால் வருட வருடம் தவறாமல் இந்த பூஜையை மேற்கொண்டுட்ருக்காங்க. நீங்களும் இந்த பூஜையை மேற்கொண்டு லட்சுமி குபேரரின் அருளும் சிவபெருமானின் அருளும் பெற்று வாழ்க வளமுடன்.